வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியான அதிரடி ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான், சீனா, துருக்கி இது சம்பந்தப்பட்ட ட்ரோன்ஸு, மிசைல்ஸு இதை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்கள் சந்தை மதிப்பு மிகப்பெரிய அளவில் டிராப் ஆயிருக்கு. இதுவே இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பயன்படுத்திய ஆயுதங்கள், அதை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுடைய சந்தை மதிப்பு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி எதிரொலியாக இந்திய பாதுகாப்பு உற்பத்தி நிறுவனங்களின் பங்கு உச்சத்தை எட்டியது, பீக்க தொற்றுக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போதான் ஆபரேஷன் சிந்தூர் அடியில இருந்து பாகிஸ்தான் மீளவே இல்லை, அதுக்குள்ள இவங்களுக்கு இன்னொரு அடி என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குல்ல, பாகிஸ்தான்ல இருந்து எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பலூச்சிஸ்தான் நீண்ட காலமாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி அப்படிங்கிற அந்த லிபரல் ஆர்மியும் ராணுவ ரீதியான நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதிகாரப்பூர்வமாக பலூச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து பலூச்சிஸ்தான் பிரிஞ்சிருச்சு, தனி நாடாக உருவாயிருச்சு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்டையும் தங்களுடைய ஆதரவை கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்தியா ஆதரவு கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஆனால் ஃபியூச்சரில் இதே பலூச்சிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். என்ன தப்பா சொல்லிட்டேன்? பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கே இந்தியா தான் காரணம். இந்தியா நடத்திய போரின் விளைவாக தான் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவானுச்சு. இப்போ பங்களாதேஷ்காரன் என்ன பண்றான், அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால தான் நான் திருப்பி சொன்னேன், பலூச்சிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதுல தப்பு கிடையாது, ஆனால் அந்த நன்றி உணர்வோடு எப்பயும் இருக்கணும். இதுதான் இந்தியர்கள் சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்கா சீனாவை அதிர்ச்சியில் உறைய வைத்த ஆகாஷ் தீர் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இந்த ஆகாஷ் தீர் அப்படிங்கிற நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அவங்களும் DRDO ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வந்து தயாரிக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் வாலாட்டினானுங்க பார்த்தீங்களா, ட்ரோன்ஸு மிசைல்ஸ் எல்லாத்தையும் ஏவுனானுங்களே, ஒன்று விடாமல் சுக்குநூறாக நொறுக்குனுச்சு நம்மளுடைய ஆகாஷ் தீர் கவசம். இப்போ இந்த ஆகாஷ் தீரை பார்த்து சீனா, அமெரிக்காலாம் இப்போ அரண்டு போயிருக்காங்களாம். என்ன சத்தமே இல்லாமல் இப்படி ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியா உருவாக்கிருச்சு, மோடி உருவாக்கிட்டாரு அப்படின்னு அரண்டு போய் கிடக்கானுங்களாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு மிக முக்கியமான நிபந்தனையை முன் வச்சிருக்காங்க. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகம விதிகளுக்கு உட்படாத கோவில்களில், மறுபடியும் சொல்றேன், எந்தெந்த கோவில்கள் எல்லாம் ஆகம விதிகள் ஃபாலோ பண்ணப்படலையோ அந்த கோவில்களில் மட்டுமே அனைத்து ஜாதி அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு முக்கிய நிபந்தனை விதிச்சிருக்காங்க. எந்தெந்த கோவில்கள்லாம் ஆகம விதிப்படி செயல்படுது, எந்தெந்த கோவில்கள் எல்லாம் ஆகம விதி இல்லாம செயல்படுது அப்படிங்கிறத 3 மாசத்துக்குள்ள கணக்கெடுக்கணும் அப்படின்னும் கவர்மெண்ட்டுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிமாச்சல் ஆப்பிள் குரோவர் சொசைட்டி வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு துருக்கி மற்றும் அஜர்பைஜான் இந்த ரெண்டு பேர் தான் வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தது. இந்தியர்கள் ஒரு சபதம் எடுக்கணும், இனி எக்காலமும் துருக்கிக்கு போகக்கூடாது, அஜர்பைஜானுக்கு போகக்கூடாது, அங்கே சுற்றுலாலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சபதம் எடுக்கணும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் பல பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, துருக்கியிலிருந்து நம்ம இந்தியா ஆப்பிளை வந்து இறக்குமதி செய்கிறாங்க சில இடங்கள்ல, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு ஹிமாச்சல் ஆப்பிள் குரோவர் சொசைட்டி இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்பாகவே மகாராஷ்டிரா வர்த்தக சங்கம் இருக்காங்கல்ல, அவங்க துருக்கியிலிருந்து ஆப்பிளை வாங்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு இப்போ தடை விதிச்சிருக்காங்க. இனி துருக்கியிலிருந்து ஆப்பிளை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர், திமுக காங்கிரஸை சேர்ந்த சில பேர் ட்ரம்புக்கு பயந்து தான் மோடி போரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய சாதனை படைச்சிருக்காரு அப்படிங்கிறத உலக அரசியல் தெரிஞ்சவங்க நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தி கூட்டணியை சேர்ந்த பல பேர் பிரதமருடைய சாதனையை வெளிப்படையாக பாராட்ட தொடங்கியிருக்காங்க. இது விமர்சிக்கக்கூடிய அந்த ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உதாரணத்துக்கு நீங்க ஒமர் அப்துல்லாவை எடுத்துக்கோங்க. இவர் யார்? ஜம்மு காஷ்மீருடைய சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர். அவர் பிரதமர் மோடியுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்மளுடைய இந்திய ராணுவம் பாகிஸ்தானை பந்தாடிய விதம், இது எல்லாத்துக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு ஒமர் அப்துல்லா. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தேசிய மாநாடு கட்சி, அதனுடைய ஹெட் இப்படி சொல்றாரு. ஏன் sasi tharur எடுத்துக்கோங்க, தி வயர் சேனல் இருக்கு பார்த்தீங்களா, கரண் தாப்பர், அவர் கூட ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு sasi Tharoor. Karan Thapar, the வயர்லாம் ஆல்வேஸ் ஆன்டி இந்தியா தான், இந்தியாவுக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக தான் அவங்க செய்திகள் போடுவாங்க. கம்யூனிஸ்ட் ப்ரொபகண்டா பண்ணக்கூடிய சேனல் தான் தி வயர். அந்த சேனல் நேர்காணல் எடுத்திருக்காங்க. sasi tharur புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் ஒரு பிரைம் மினிஸ்டரா? போல்டு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு, ஒரு பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு சசி தரூரும் பிரதமர் மோடி அவர்களுக்கு பாராட்டி தள்ளியிருக்காரு, பாராட்டுக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய இந்திய கூட்டணி ஆதரவாளர்கள் என்ன சொல்றது அப்படிங்கறத தெரியாமையே ரொம்ப மௌனமா இருக்காங்க. ஒமர் அப்துல்லா ஒரு பக்கத்து பாராட்டு தெரிவிக்கிறாரு, sasi tharur இன்னொரு பக்கத்து பாராட்டு தெரிவிக்கிறாரு. நம்ம பாராட்டு தெரிவிக்க தான் வாய் வராது, அமைதியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பல பேர் பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.